துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இதுக்கு முன்னாடி நாம ஆவணி மாத பலன்களை சிம்மத்தை முதல் வீடாக ராசியாக கொண்டு 6 இடங்களை பார்த்தோம். தற்போது கும்ப ராசிக்கு ஆவணி மாத பலன்கள் எப்படி இருக்கும், அந்த ஒரு மாத பலன்கள் சூரியனால் நிகழக்கூடியவை எவை எவை என்பதை பார்ப்போம். கும்ப ராசி என்று எடுத்துக்கொள்ளும் போது அந்த கும்ப ராசி ஏற்கனவே ஜென்ம சனி இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கும்ப ராசியில சனியும் இருக்கு, ராகுவும் இருக்கிறது. அதனால ஏற்கனவே அவங்க ஏழரை சனி ஜென்ம சனியால் பாதித்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் குரு மிதுனத்தில் இருந்து அந்த கும்ப ராசியை பார்ப்பதால் அந்த ஏழரை சனியின் பாதிப்பு பெருமளவு குறைந்து விடுகிறது. காரணம், குரு பார்க்க கோடி புண்ணியம். அதனால கும்ப ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி இருந்தாலும் அந்த குருவின் பார்வை படுவதால் அவர்கள் தப்பித்துக் கொள்கிறார்கள். அதே நேரத்தில் அந்த சனிக்கு, அந்த கும்ப ராசிக்கு, அந்த கும்ப ராசியில் இருக்கும் ராகுவுக்கு 6வது 7வது இடத்தில் சூரியன் கேது வருகிறது. இந்த 7வது இடம் என்பது கலத்திரஸ்தானம், நண்பர்களிடம், பார்ட்னர்கள் இடம். அப்ப இந்த இடத்துல பார்ட்னர்களை வைத்து எதுவும் புதுதாக ஆரம்பிக்க கூடாது. நஷ்டத்தை கொடுப்பவர் கேது. அதனால நீங்க எதை ஆரம்பிச்சாலும் இந்த பீரியட்ல நீங்கள் ஆரம்பிக்க கூடாது. ஏனென்றால் பார்ட்னர் இடத்திலும் நண்பர்களிடத்திலும் சூரியன் கேது இடம் பெற்றிருப்பதால் தயவு செய்து சொந்த பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், வியாபாரம் பண்ணுபவர்கள் இந்த ஆவணி மாதத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது கும்பராசியின் ஆவணி மாத பலன்கள். மகர ராசி. மகர ராசிக்கு ஏழரை சனி இருக்கு. ஆனால் முதல் ரெண்டரைலேருந்து அடுத்த ரெண்டரைக்கு போயிட்டாங்க. அதாவது பாத சனின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போயிடுச்சு அவங்களுக்கு.
முதல் ரெண்டரையிலிருந்து ரெண்டாவது ரெண்டரை போய் மூணாவது ரெண்டரை வந்துட்டாங்க. பாத சனி எப்பவுமே சனி பாத சனி நல்லதுதான் செய்யும். அதே நேரத்தில் கும்பம் மகரம் இரண்டு ராசிகளுக்குமே சனி சொந்த வீட்டு ராசியாக இருப்பதால் பெருமளவு பாதகங்களை செய்யாது. அது மட்டும் இல்லாமல் கும்பராசிக்கு ஏற்கனவே குரு பார்ப்பதால் அவர்களுக்கு இன்னும் பெருமளவு சனியின் பாதிப்பு குறைந்து விடுகிறது. ஆனால் மகரத்தை குரு பார்க்காமல் இருப்பதால் கும்பத்தை விட சற்று பின்தங்கிதான் உள்ளார்கள். ஆகவே மகர ராசிக்கு 8வது இடத்தில் சூரியனும் கேதுவும் இடம் பெற்றிருக்கிறார்கள். பொதுவாக 8வது இடத்துல கேது இருக்கிறது அவ்வளவா நல்லதில்லை, அஷ்டமத்தில் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? அதுவும் சூரியனோடு இருக்கும்போது யாருக்கு ஆகாதுன்னா சூரியன் அப்பா. ஸோ அப்பாவை இந்த இடத்தில் நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஏதாவது வெளியூர், வெளிநாடு, வெளி ஸ்டேட்டு போகிற விஷயங்கள் கூட இதில் வர வேண்டும். ஏன்னால் அஷ்டமத்தில் இருக்கும்போது தலைமறைவு வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஏதாவது தூரமாக போய் வேலை செஞ்சு வீட்டுக்கு வராமல் தூரமாக போய் வேலை செய்கிற சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால அவங்க எந்த ரீதியிலாவது கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுவார்கள். இப்போது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சூரியன் கேது இருக்கிறார்கள். ஆனால் தனுசு ராசியையும் குரு பார்த்து கொண்டிருக்கிறது. தனுசு ராசிக்கு ஏற்படக்கூடிய கெட்ட பலன்களை குருவின் பார்வை மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது. இது ரொம்ப முக்கியம். குரு பார்வையும் வாட்ச் பண்ணிட்டு வரணும், சனி பார்வையும் வாட்ச் பண்ணணும். இல்லைன்னா மொத்த பலனும் தலைகீழாக போயிடும். தனுசு ராசிக்கு ஆல்ரெடி குருவின் பார்வை பட்டு கொண்டிருப்பதால் அவர்கள் பெருமளவு எந்த கஷ்டம் வந்தாலும் அதிலிருந்து ஓரளவு சமாளித்துக் கொள்வார்கள். அந்த தனுசு ராசிக்கு சூரியன் பாக்கியஸ்தானமான 9வது இடத்தில் சூரியனும் கேதும் இணைந்து காணப்படுகிறது. ஆக்சுவலாக பார்த்தா பாக்கியஸ்தானம் என்பது தந்தையுடைய ஸ்தானம். இப்போ எப்படி 4வது இடம் மாத்திருஸ்தானம் சொல்றோமோ அதே மாதிரி 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தைக்குரிய ஸ்தானம். அப்போ டைரக்டா சூரியன்ற கிரகம் தந்தையை குறிக்கிறது. தனுசு ராசிக்கு 9ஆம் இடம் ஆதிபத்தியம் தந்தையை குறிக்கிறது. அந்த பாக்கியஸ்தானமாக இருந்தால் கூட அந்த பாக்கியம் பெற்ற தந்தையை உடல்நிலையில் கவனம் அவசியம் தேவை. தனுசு ராசிக்காரங்க பெரும்பாலும் அவங்க அப்பாவையும் அவங்க முன்னோர்களையும் வயசானவங்களையும் அப்பா அப்பா வழி சொந்தங்கள், அதாவது சூரியனா அப்பா, கேதுனா முன்னோர்கள், அப்பாவுடைய முன்னோர்கள், அப்பாவை பெற்ற அம்மாவாக இருக்கலாம், அம்மாவை பெற்ற அப்பாவாக இருக்கலாம், இல்லை தனுசு ராசிக்கு பெண்களாக இருந்தால் அவங்களுடைய மாமியார் மாமனாராக இருக்கலாம். எப்படியும் முன்னோர்கள் அப்பா அம்மா இவர்களெல்லாம் முக்கியமாக அப்பா வழி உறவினர்களை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும். அதிலும் முக்கியமாக அப்பாவை சரிவர கவனித்துக் கொள்ள வேண்டும்.
இது தனுசு ராசியுடைய பலன்கள். 10ஆம் இடம் விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு 10ஆம் இடத்தில் 10இல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் பழமொழி சொல்வார்கள். அதாவது 10ஆம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருந்தால் தொழில் நன்றாக ஓடும் என்று சொல்வார்கள். 10ஆம் வீட்டுக்குரிய சூரியன் ஒரு பாவர் தான். கூட கேது வேற அதிக பாவரா இருக்கிறதுனால அந்த சூரியனும் பாவ கண்டிஷனுக்கு அது கொண்டு போறதுனால இரண்டு பேரும் பாவிகளாக மாறிவிடுகிறார்கள். ஆக விருச்சிக ராசிக்கு 10ஆம் இடத்தில் 2 பாவர்கள் சேர்ந்திருப்பதால் அவருக்கு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அடுத்ததாக 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் சூரியன் கேது. துலா ராசிக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் கேது இருக்கிறார்கள். இந்த லாபஸ்தானத்துல கேது எப்ப இருந்தாலும் லாபஸ்தானத்துல கணிசமான அளவு குறைச்சிடும். அதனால இந்த இடத்துல ஒரு ப்ரொமோஷனோ இல்லை லாபம் வர்றதோ இல்லை மெரிட்ல போக போறோன்ற விஷயம்லாம் கொஞ்சம் இந்த விஷயத்துல ஆவணி மாதத்துல நடக்க முடியாமல் போய்விடும். இருந்தாலும் துலாம் ராசியையும் குரு பார்ப்பதால் பர்சனலாக அவங்க நல்லா இருப்பாங்க. பட் தொழில் ரீதியாக லாபஸ்தானத்தில் சில அசௌகரியங்களை அடைவார்கள். அதே நேரத்தில் 11ஆம் இடம் என்பது மூத்த சகோதர ஸ்தானம் என்று சொல்வதுண்டு. அதனால துலா ராசிக்கார பொறுத்தவரை மூத்த சகோதரங்களோட நல்ல இணக்கமான போக்கை வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ கன்னி ராசி. கன்னி ராசிக்கு 12ஆம் இடத்தில் சூரியன் விரையாதிபதி. 12ஆம் இடம் விரையாதிபதி. விரையாதிபதி சூரியன் பிளஸ் கேது. விரயஸ்தானத்துல சூரியன் இருக்கும்போது கிட்டத்தட்ட அப்பாவுடைய விஷயத்துல சில விரயங்களை கொடுப்பார்கள்னு சொல்லியா அந்த மாதிரி விஷயம். இப்ப கேது வந்து ஞானக்காரகன் என்று சொல்லும்போது அப்பா கூடிய சூரியனோடு ஞானக்காரகன் சேர்ந்து இருக்கும்போது ஞான வழியில் ஆன்மீக வழியில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்பா ஈடுபடலாம். ஏன்னா சூரியன் கேதுவோட இணைந்திருக்கும் போது இருந்தாலும் 12ஆம் வீட்டில் சூரியன் கேது இருப்பது அவ்வளவு பெரிய பலகீனமான பலன்களை தராது. கன்னி ராசிக்கு இது ஓரளவுக்கு நல்ல விஷயம்தான். ஆக இந்த சூரியனால் 12 ராசிக்குரிய சிம்ம ராசியிலிருந்து 12 ராசிக்குரிய பலன்களை பார்த்தோம். ஒன்று ஞாபகம் வச்சுங்க, ஆவணி மாதம் சூரியன் மட்டும் சிம்மத்துக்கு வரல. இந்த ஆவணி மாசத்திலேயே 4 கிரகங்கள் பயிற்சியாகிறது. 21ஆம் தேதி கடகத்திற்கு சுக்கிரன் மாறுகிறது. 25ஆம் தேதி சிம்மத்திற்கு புதன் மாறுகிறது. 11/9/25 கன்னிக்கு புதன் மாறுகிறது. 19/9/25க்கு துலாமுக்கு புதன் மாறுகிறது. 15/9/25க்கு சிம்மத்துக்கு சுக்கிரன் மாறுகிறது. இந்த மாற்றங்களையும் வைத்துத்தான் ராசிக்குரிய பலன்களை அடுத்தபடியாக பார்க்க வேண்டும். அதை மீண்டும் ஒரு பதிவில் பார்ப்போம். அதுவரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சீனிவாச நடராஜா பார்த்தசாரதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.